வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 22 தங்கத்தோட விலை சவரனுக்கு ஒவ்வொரு நாளும் ஆயிரங்களில் சரிஞ்சு வருது. அதே போல் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 2000 3000 அப்படின்னு வந்து தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்குது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தொடர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை. இது ஆல்மோஸ்ட் $2800 இருந்தது, இப்போ $2500 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே வந்து கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. அதே நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவை இன்னும் நிறுத்திய பாடில்லை. இதனால வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மிகப்பெரிய சரிவுகளை இந்த வாரத்திலையும் சரி அடுத்த வாரத்திலையும் நம்ம எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நம்ம உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு 99 ரூபாவாக இருக்குது. இதே வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைனா நம்மளுக்கு 99,000 காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் நம்மளுக்கு 93,500லேருந்து 96,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,576 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 60,608 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நல்ல சரிவிலே காணப்படுது. 8 கிராம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 56,000லேருந்து 57,950 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு 7,945 அப்படிங்கிற சரிவில் தான் காணப்படுது. அவ்வப்போது இதுவும் பார்த்தீங்கன்னா சிறு ஏற்றங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே நேரத்தில் 22 கிராம் தங்கத்தோட விலை எப்படி இருக்குது, எவ்வளோ சரிங்கிறதை இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். 8 கிராம் 55,560 காணப்படுது. கடந்த 3 மாதங்களில் முதல் முறையாக நம்மளுக்கு வந்து 55,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22 கிராம் தங்கத்தோட விலை காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ 55,000 இருக்குது. நம்மளுக்கு 51,950லேருந்து 53,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உலக சந்தையில் தங்கத்தோட விலை தான். அதை பற்றி இப்போ வந்து நம்ம ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்த அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் விலை சரியதுக்கான காரணங்களை முழுதாக புரிய வைக்கும். உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் $2,560 காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீண்டும் மிக கடுமையான சரிவுகளையே தொடர்ச்சியாக சந்தித்து வருகிறது. அதேபோல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக சரிவை சந்திப்பதும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் கடந்த 1.5 வாரங்களாகவே உலக சந்தையில் தங்கத்தின் விலை செங்குத்தாக சரிந்து கொண்டே உள்ளது. இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவு.